நரசிம்ம ஜெயந்தி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நரசிம்ம ஜெயந்தி மே பன்னிரண்டு திங்கட்கிழமை பொழ விசேஷம். சுவாதி நட்சத்திரம் பிளஸ் சதுர்த்தசி திதி நேரம் உச்சிக்காலம் மற்றும் பிரதோஷ நேரத்தில் நரசிம்மனை வணங்குவது சிறந்தது. என்ன காரணத்தால் நரசிம்ம ஜெயந்தி சிறப்பு? இது பகவான் விஷ்ணு தனது நரசிம்ம அவதாரத்தில் ஹிரண்யகசிபுவை அழித்து பிரகலாதருக்கு நியாயத்தை நிலைநாட்டிய மெய்சைனா தினம். இந்த நாளில் நரசிம்மனை வணங்குவது அதிர்ஷ்டவசமாகவும் ஆபத்தை அகற்றுவதாகவும் ஒன் கருதப்படுகிறது. நரசிம்ம ஜெயந்தி அன்று செய்ய வேண்டியவை: விரதம், சாதாரண உண்ணா விரதம், டேட் ஒரு முறை சாப்பிடும் விரதம் அல்லது துளசி நீர் பிளஸ் பழம் மட்டும் அப் என விருப்பத்திற்கு ஏற்ப. விரதத்தின் நோக்கம் பரிசுத்த மனதுடன் இறைவனை நோக்கிய தியானம். வழிபாட்டு முறை: துளசி மாலை, பூ, வெள்ளை பூக்கள், வதமல்லி, பூவாம்பு, வெல்லம், நெய் தீபம், பனங்கற்கண்டு, நரசிம்ம மந்திரம், நரசிம்ம காயத்ரி மந்திரம், உக்கிரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வாலாந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யஹம். இதனை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்வது சக்தி வாய்ந்தது. தரதரத்து நரசிம்மர் வழிபாட்டால் கிடைக்கும் நன்மைகள்: பயத்தை அகற்றுதல், மனதிற்குள் பதற்றம், திடீர் பயம், தூக்கமின்மை போன்றவை நீங்கும். கருட தோஷ நிவாரணம், குலதோஷம், பித்ருதோஷம், கிரக தடை நீங்கும். வசீகர சக்தி, எதிரிகள் பயந்து விலகுவர், செல்வாக்கு அதிகரிக்கும். மந்திர தந்திர தடைகள் நீக்கம், சூனியம், பில்லி, கருப்பு பூஜை போன்ற தாக்கங்களை அகற்றும். தொழிலில் வியாபாரத்தில் நிதான வெற்றி. நரசிம்மரின் கோபமான வடிவம் தீய சக்திகளை நசுக்கும். ஆனால் பக்தருக்கு அன் கருணை கடல். கோயிலில் வழிபட்டால் பாவங்கள் அகலும், வரலாற்று தடைகள் நீங்கும், ஆதிக்கம் பெருகும். நரசிம்ம ஹோமம் பங்கேற்கும் வாய்ப்பு இருந்தால் அது வாழ்க்கையே மாற்றும் பரிகாரம். பக்தர்களுக்கான நரசிம்மர் வாக்கு: நீ என் மீது நம்பிக்கையுடன் அழைத்தால் நான் ஓடி வருவேன், சிங்க கர்ஜனை போல உன் பயத்தை கிழித்தெறிய. ஆன்மீக செய்திக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கருத்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நன்றி.